Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் மாலை போட்டுக்கிறாங்க. அப்போது கொண்டத்து மகாளியம்மன் கோயில்னு சொல்லிட்டு பெருமாநல்லூரில், அது வந்து பக்தி வாய்ந்த கோயில், சக்தி வாய்ந்த கோயில். நானும் அந்த கோயிலுக்கு போயிருக்கிறேன். அங்கே நினச்சதெல்லாம் நிறைவேறும். ஓகே, இப்போ இவங்க ரெண்டு பேரும் மாலை போட்டுக்கிறாங்க. அதை பற்றி மாலை ஓட்டத்தை பற்றி நல்லதாங்க, விமர்சனம் பண்ணக்கூடாது. ஆனால் அவங்க செயல்பாடுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வேறு யாரும் இல்லை, நம்ம இளவரசர் தான். நேற்று நேற்று தான் மாலை போட்டார். மாலை போட்டுட்டு என்ன பண்ணுறாரு, போய் முதல் நாளே வந்து கடையில் வந்து டிஃபன் வாங்கிட்டு வந்துடுறாரு. கடையில் வந்து சுத்தபத்தமாக செய்வாங்களா கேட்டால் அதை நம்ம சொல்ல முடியாதுங்க. ஒரு சிலர் குளிச்சுட்டு செய்வார், சிலர் குளிக்க குளிக்காமல் செய்வார். கடையில் வாங்கிட்டு வந்துட்டார். என்ன காரணம்னா, இவங்களுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வீட்டில் செய்ய மாட்டாங்க. வருமானம் கொட்டோ கொட்டோ கொட்டுது, இலவச வருமானம். ரெண்டாவது, மாலை போட்டால் நம்ம வந்து பயபக்தியாக வீட்டில் தான் செஞ்சு சாப்பிடணும். என்னை பொறுத்த என்னை பொறுத்தளவுக்கு மித்தவங்க எப்படின்னு தெரியல. அதாவது சந்தோஷ சூழ்நிலைன்னா வந்து கடையில் சாப்பிட்லாம். ஆனால் இவங்களும் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கிட்டு வந்துடுறாரு, அது ஒன்று. ரெண்டாவது, நேற்று செஞ்ச அரிசியும் பருப்பு அப்படிங்கிறாரு. அதாவது நேற்று செஞ்ச அரிசியும் பருப்பு மாலை போட்டு சாப்பிட்லான்னா சாப்பிடக்கூடாதுங்க. அதாவது அந்த அன்ன அன்னைக்கு ப்ரெஸ்ஸு தான் மாலை போட்டு சாப்பிடணும், அதான் ஐதீகம். இது அவருக்கு தெரியலனா அங்கே இருக்கிற கோயிலில் இருக்கிற பூசாரிக்கிட்ட கேட்க சொல்லுங்கள், அவர் இதை தான் சொல்லுவார். மாலை போட்டு கடையில் சாப்பிடக்கூடாது. மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, பப்ளிசிட்டி. மாலை ஓட்டத்துலேயும் ஒரு பப்ளிசிட்டி பண்ணுறாரு. நான் இது விமர்சனம் பண்ணும்போது நீங்கள் என்ன சொல்லலாம், நான் சொல்கிறதான் என்ன கரெக்டு. மாலை போட்டு கடையில் வந்து தொண்ணூறு பர்சன்ட் சாப்பிட மாட்டாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலை, சந்தர்ப்ப சூழ்நிலைன்னா அதாவது செஞ்சு கொடுக்குற காலிலாம் அவங்க மட்டும்தான் கடையில் சாப்பிடுவாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ரெண்டு தம்பதிகள் வந்து மாலை போட்டு மதியம் பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. மாலை போட்டு பயபக்தி இருக்குதான்னு எனக்கு தெரியல. மாலை போட்டு இவர் ரெண்டு சொல்கிறாரு, அந்த அம்மா பார்த்து என்ன காயத்ரி நீ வந்து மாசமாக்குறியான்னு கேட்குறாருங்க. இப்படியெல்லாம் பேசலாமா? ஒரு மாலை போட்ட ஒரு ப பக்தர்கிட்ட வந்து இப்போ இப்படி பேச பேசலாமான்னா பேசக்கூடாது. என்னை பொறுத்தளவுக்கு பேசக்கூடாது. நீ சில பேர் கொந்தளித்து பேசுவாங்க, உங்களுக்கு வேறு வேலை இல்லையே அப்படிம்பாங்க. இந்த பிரகு கிரியேஷன்ஸ், பிரகு பிரியான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு ஆள் நான் பார்த்ததே இல்லை. நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார், இல்லை என்ன ஜென்மம் அப்படின்றாரு. போய் அவருக்கு போய் சொம்பு தூக்கி பிடிக்க சொல்லுங்கள், எனக்கு இப்போ பிடிக்க வேண்டாம். அவர் குடிச்சிட்டு வீடியோ போடும்போது எங்கே போனாருன்னு தெரியல. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒரு மாலை ஓட்டதையுமே ஒரு பப்ளிசிட்டியாக வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு கோயிலுக்குள்ளே வந்து நிறைய பேர் உட்காந்துட்டுருக்குறாங்க. ஐயோ இவங்களையெல்லாம் நம்பக்கூடாது, சாப்பாடு வாங்கி குடிச்சானா வேண்டாங்கிறாங்க. காசு கேட்டால் ஒரு பத்து இருபது ரூபா போட்டால் தான் என்னன்னு எனக்கு தெரியல உண்மையுமே. மொத்தத்தில் இவங்க மொத்தத்தில் பப்ளிசிட்டி பண்ணுறாங்க, எல்லா விஷயத்திலும் பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. என்ன காரணம்னா வருமானம் தான். இவர் ஆறு நாள் ஒரு போதையில் இருந்தார். அப்போ வந்து நம்ம எந்த வீடியோவும் போடல. இப்போ வந்து ஒரு நாளைக்கு நாலஞ்சு வீடியோன்னா பப்ளிசிட்டி. ஏன்னா இவர் வந்து ஆறு நாள் வேறு உலகத்தில் இருந்தார், இப்போ வந்து வேறு உலகத்தில் இருக்கிறார். என்ன காரணம்னா பப்ளிசிட்டி. அப்புறம் பார்த்தீங்கன்னா நேற்று மழை வந்தோன்னு ஒரு வீடியோ போட்டுருக்காரு. மாலை போட்டு பயபக்தி இருக்கோ இல்லையோ இவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தார். அதே ஒரு பதினாறு பேர் பார்த்துருக்காங்க. எல்லா வீட்டிலும் மழை வந்திருக்குது. இவர் வந்து புதுசாக என்ன சொல்ல போகிறது இல்லை. மக்களை வந்து எது எதுக்கு ஆதரவு கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. அவர் வீடியோவில் என்னதான் இருக்குதுன்னு எனக்கு புரியல. ஒரு வீட்டுக்குள்ளேயாவது வீடியோ எடுக்கிறாரு. முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் ஒரு வீட்டுக்குள்ளேயாவது எடுக்கிறாரு. அதையும் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, கொந்தளிச்சுட்டு அப்படியே பேசுகிறீங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து என்னோடய வீடியோவுக்கு ஆதரவே கொடுக்க வேண்டாங்க. அதாவது எத்தனையோ பேர் வந்து கஷ்டப்படுற ஃபேமிலியில் நிறைய அக்ரி கல்வி சம்மந்தமான வீடியோ இருக்குது, அதுக்கெல்லாம் போய் ஆதரவு கொடுங்க. இவரோட வீடியோவில் என்ன இருக்குதுன்னு நீங்கள் தான் சொல்லணுங்க. வீட்டுக்குள்ளே வந்து சண்டை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் சண்டை சச்சரவு இதைத்தான் பார்க்குறீங்க, இதைத்தான் இருக்குது இவரோட வீடியோவில். அப்புறம் மாலை வேறு போட்டுக்கிறாரு, அது பயபக்தியே இருக்குதான்னு எனக்கு தெரியல. மாலை போட்டு கடையில் சாப்பிட்றது நூறு பர்சன்ட்டு தப்பு. இவர் கடையில் சாப்பிட்றது வேறு பெருமையாக நினைக்கிறாரு, வீட்டில் செய்ய மாட்டாங்களாட்டுக்குது. அப்புறம் குழந்தை கீழே விழுந்தோன்னா அதுக்கு ஒரு சண்டை பிடிக்கிறாரு. மொத்தத்தில் பப்ளிசிட்டியில் தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்குது. என்ன எதுக்காக நாங்கள் வந்து மித்தவை பற்றி விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க. நிறைய சேனலில் போய் பாருங்க, நிறைய அரசியல் தலைவர்கள் நிறைய பேர்த்த வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. நாம் பேசும்போது மட்டும் கொந்தளிப்பீங்க. என்னை என்னை பற்றி ஒரு பர்சன்ட் சிந்திக்க வேண்டியதே கிடையாது. அதான் மாலை போட்டு கடையில் சாப்பிட்றது தப்பு தான் நான் சொன்னேன். இவங்க வந்து அதையும் வந்து வீடியோ போட்டு பப்ளிசிட்டி பண்ணுறாங்க. பயபக்தி இருக்குதான், நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கோங்க. என்ன காரணம்னா இலவச மறுமணம் வருது, கொட்டோ கொட்டோ கொட்டுது. இவரும் மாலை போட்டு முடிச்ச கடைசியில் வேறு உலகத்துக்கு போவாரா இதே உலகத்தில் இருப்பாரா தெரியல. அது நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணுங்க. மொத்தத்தில் இவங்க ரெண்டு பேர் போடுறது விட கண்டென்ட் வீடியோ தான் பேசி வச்சு தான் வீடியோ போடுவாங்க. எப்படியெல்லாம் வீடியோ போட்டால் இவங்களுக்கு வந்து வருமானம் வரும்னு தெரியும். நீங்கள் வந்து உங்களை மாதிரி மக்கள் இருக்கிற வரைக்கும் இவரை ஒன்றுமே பண்ண முடியாதுங்க. நன்றி, வணக்கம்.